கடவுளாக பார்த்து ஏதாவது கொடுப்பான்னு நீங்கள் ஒரு வாழ்த்தை சொன்னீங்களே குருஜி. இப்போ அந்த கடவுள் பார்த்து கொடுப்பானாங்கிறதுக்கு ஜாதகம் எடுத்துகிட்டு எல்லாரும் போகிறாங்க. அவர் பார்ப்பாரான்னு இவர் ஒருத்தர்கிட்ட பார்க்குறாரு. அவர் பார்க்குறாரான்னு தெரியாது, ஆனால் இவர் நல்லா பார்த்துட்றாரு குருஜி,
என்ன பார்க்குறாரு? ஆ
பார்த்துட்றாரு குருஜி.
சி நான் ஜாதகம் பார்க்குறவங்கள குறை சொல்ல மாட்டேன். நீங்களே ஜாதகம் பார்த்தீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்க, it's an opportunity. ஆனால் அது ஒரு தயிருக்கும் பிரயோஜனப்படாது. ஐ மீன் தயிர் தயிர் இப்போ வீட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க, ராவு காலத்தில் தயிரை புறை ஊத்துறீங்க, அது என்னவா மாறும்? தயிராக மாறும். யமகண்டத்தில் தயிரை புறை ஊத்துறீங்க, என்னவா மாறும்?
தயிராக தான் மாறும்.
தயிராக மாறும். இல்லைன்னா நல்லா அப்படியே இன்னும் ஏழரை நாட்டு சனி, தயிரை புற ஊத்துறீங்க, என்ன ஆகும்? தயிராக மாறும். அந்த தயிரை புற குத்துனா போதும், ஃபுல் பால் என்னவா மாறிடும்? தயிராக மாறும். ஒரு தயிர் மேலே வைக்கிற நம்பிக்கை ஏன் உன் உயிர் மேலே வைக்க மாட்டுற? இன்னிலேருந்து ஒரு தீர்மானம் எடு. ஒன்று இறைவனை நம்பு, இல்லை கண்ட இல்லைன்னா கிரகத்தை நம்பு. நீ இறைவனை நம்புறன்ற பேரில் கிரகத்தை நம்பி ஏமாறாத. இதெல்லாம் அழிய போகுது. இந்த உலகத்தை படைச்சது யாரு? அப்படி வச்சுப்போம். நீங்கள் கிரகம் நம்புறது எது? உலகத்தில் இருக்க சோலார் சிஸ்டத்தில் இருக்க ஒரு சும்மா கடவுள் படைப்பு முன்னாடி அது அது ஒரு அயோட்டா, ஸ்மால் ஸ்ட்ரக்சர். ஜாதகம் பார்த்தாலே நீ இங்கே செத்து போயிட்டு தானே அர்த்தம். உன்னை போய் ஐடென்டிஃபை பண்ணிக்கினே சார், நீங்களாம் சிம்மராசி சார், சிம்மராசிக்கு ஜான்வரிலேருந்து இன்னும் இந்த பிப்ரவரி வரைக்கும் ரொம்ப கஷ்டம் சார். இப்போ நம்புவியா நீ? ஆரம்பிக்கும் போதே உப்பை வாயில போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உனக்கு இனிப்பை கொடுத்தா ஏன் இனிப்பு சரியில்லைன்னு சொல்லியா? உன் வாயில உப்பு இருக்குதா இனிப்பு தெரியலையா? நீ இனிப்பை சாப்பிட்றியோ சாப்பிடாம போறியோ உன் பிரச்சனை. உப்பை போட்டு இனிப்பு தெரியலன்ற நான் உங்களை நம்பாதீங்கன்னு சொல்லலை. இறைவனை நம்புறதால இதுக்கு பயப்படாதீங்கன்ற அட்லீஸ்ட் பாயிண்ட் புரியுதுங்களா? ஏதோ கைத்தட்டி சிரிக்கிறாங்க, நம்பிட போறீங்க. இன்னைக்கே வீட்டுக்கு போய் ஐயோ பகவானே சனீஸ்வரா ஏதோ அவர் மனுஷன் பேசினாரு சிரிஷன், நடிப்பு நடிப்பு ஒன்னொன்னும் நாடக டிராமா கம்பெனி. மக்கள்லாம் சாதம்னு நினச்சிட்டு போறீங்க. Director, producer, actor, script writer எல்லாத்தோடைய ஒரு கலவை தான் இதுங்கெல்லாம் இங்கே உட்காந்துருக்கிறதெல்லாம். நீங்கள் நம்புங்க, நம்பாம போங்க. ஆனால் இறைவன் உங்களோட பெரியவன். யாரோட பெரியவன்? ஆனால் உங்களோட ஒன்றுமே இல்லை ஜாதகம். ஒரு கிரகத்துக்கு அவ்வளோ பவர் இல்லை. எனக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு, என்ன அர்த்தம்? பூமி ஒரு சுத்து முடிச்சிடுச்சு, அவ்வளோதான். திடீர்னு நாளைக்கு இன்ஜின் பவர் இன்க்ரீஸ் பண்ணி நடது ஸ்லோவாக சுற்றி நிற்கிறோம், ஸ்விங் அப்படின்னு சுத்துமா அது? இல்லை நான் சுத்தவே மாட்டேன், நீங்கள் டக்குன்னு பிரேக் போடுமா? அசையா பூமியில் அசையாமல் இருக்கையில் அனைத்தையும் இசைக்கும் ஈசன் என் வசம். இப்போ கிரகத்தை பற்றி ஒருத்தர் பேசும்போது சொல்றாரு, ஏன் பயப்படுற? இல்லை சனி தசை சரியில்லை. உனக்கு எது இன்னும் உபாதையாக இருக்கோ, எது உனக்கு அகெயின்ஸ்டாக இருக்கோ அது பெருமையாக பேசுகிற. சனி ரொம்ப பவர்ஃபுல், சனி ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, சங்கு சனி, ஏதோ இருந்துன்னு போது விட சனியை கண்ணு இருக்க நாய் கடிக்க வருது, தள்ளி போக வக்கில்ல, மெரிச்சு கட்சிச்சு சார்ன்ற. வீட்டில் போய் டேபிள் இடிச்சு டேபிள் இடிச்சிச்சு சார்ன்ற, டேபிள் ஆயிடுச்சுது, குருட்டு முட்டை நீ தானே போய் இடிச்சிங்கன்னு அப்படி கேட்கணும்னு ஆசை, நான் கேட்க மாட்டேன். அப்படி இருக்கிற டேபிளை தள்ளி போக வக்கில்ல, கண்ணுக்கு தெரியாத சனி வந்து உனக்கு இங்கே ஈஸியாக சிரிச்சிருவ, குடும்பத்தையே அழிச்சிரும் மடத்தனம். நீ கெட்டவனாக இருந்தால் கூட நான் உன்னை காப்பாற்றிடலாம், ஏன்னா நான் உன்னை திருத்தணும், அவ்வளோதான். ஆனால் முட்டாள வச்சு ஒன்றுமே பிடுங்க முடியாது.
சுத்தமாக முடியாது. ஒரு குடும்பமே கொத்து கொத்தா வீணாக போயிடும். பயந்துருவ நீ. சார் நீங்கள் நல்லா வருவீங்க சார், ஆனால் முன்னோர்கள் தோஷம் இருக்கிறதால உங்கள் பையனுக்கு வந்து அந்த இருபது வயசில் ரொம்ப கஷ்டம் சார். இந்த முப்பது வயசு தாண்டிட்டாருன்னா பார்க்கலாம் சார்ன்னுவேன். உன் பையன் போகும்போதெல்லாம் பார்ப்பேன், கார் எடுத்துன்னு போனால் பயப்படுவேன், பைக் எடுத்துன்னு போனால் பயப்படுவேன். இப்போ அந்த சனி வேலை செஞ்சான்னு தெரியாது, அவனுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது நீ நினச்ச பார்த்தியா, இது வேலை செய்யும், என்ன நம்பு.
அதே வேலை.
தன்னை அறிந்திர தனக்கோர், தன்னை அறியாமல் தானே, தன்னை அறியும் அறிவினை அறிந்த பின்னே தன்னை அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. தன்னை உணர்ந்தோருக்கு சிவமே துணை. எவன் துணை? சிவமே துணை. உன்னை எதிர்ப்பது எதுவாயினும் சரி, இந்த கிரகம் கர்மா கர்ம இருந்துன்னு போகுது, ஆனா தன்னை உணர்ந்தோருக்கு தான். உன்னை எதிர்ப்பது எதுவாயினும் சரி, எவனாயினும் சரி, எவனாயினும் சரி, அடுத்து என்ன, எமனாயினும் சரி, உன்னை எதிர்ப்பது எதுவாயினும் சரி, எவனாயினும் சரி, எமனாயினும் சரி, இறைவன் முன்னே எள்ளுக்கும் சமம் அல்ல. அச்சத்தை விடு, உச்சத்தை தொடு. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அருமை.